போச்சு. அவருடைய உள்ளங்கள்லாம் தண்ணீரை போல ஆயிற்றுன்னு வேதம் சொல்லுது. இருதயம் தண்ணீரை போல ஆயிற்றுன்னு. அப்படியே உள்ளம் உருகிடுச்சு அவங்களுக்கு. பலனெல்லாம் அற்று போனது, நம்பிக்கையே அற்று போனது. என்ன அப்படி பண்ணிட்டாரு கர்த்தர், கைவிட்டாரு நம்மளன்னு. யோசுவா போய் கர்த்தருக்கு முன்னால் அழுகிற, ஆண்டவரே என்ன இது, இவ்வளோ பெரிய வெற்றிக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய தோல்வியா? கர்த்தர் சொன்னார், ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணிட்டான், அதனால தான் அவனை பிடிக்கிறானுங்க. அவனை கொண்டு வந்து சில நேரத்தில் பழைய ஏற்பாடு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது பாருங்கள், சிலருக்கு புரியுறதில்லை. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனை கொண்டு வந்து கல்லெறிஞ்சு கொன்று எரிச்சாங்களாம். இதை கேட்கும்போது ஐயோ என்ன பிரதர் பழைய ஏற்பாடு, அதனால தான் பார்த்து பைபிள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் கஷ்டமாக இருக்குது? கர்த்தர் நல்லவருங்க, கர்த்தர் எல்லாரையும் தீ கொன்று எரிக்கிறதுக்காக சொல்லியிருக்காரு, எல்லாம் அழிஞ்சு போகணுன்னு சொல்கிறாரு. வாழ்ந்துருக்கிறதுக்கு தான் ஐடியா சொன்னார். சிலவன் வந்து காட்டு மிராண்டித்தனமாக எப்போவுமே இந்த பாக்கெட்டில் விடுறது, இந்த மாதிரி புத்தியோடு இருக்கான். இவனை எப்படி திருத்துறது? அதனால தான் பாருங்கள், தாப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்னாரு. ஆனால் ஊரில் தாப்பனையும் தாயும் அடிக்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. சமுதாயமே அதில் தான் இருக்குது பாருங்க. தாப்பனும் தாயும் கனம் பண்ணுற குடும்பங்களா இல்லைன்னா சமுதாயமே அழிஞ்சு போயிடும், உலகமே அழிஞ்சு போயிடும் பாருங்க. குடும்பமே இருக்காது. குடும்பத்தை கர்த்தர் உண்டாக்குனார். சபையெல்லாம் உண்டாக்குறது முன்னால குடும்பத்தை உண்டாக்குனாரு. அப்ப தாப்பனையும் தாயும் கனம் பண்ணணுன்ற அந்த அடிப்படையில் தான் சமுதாயமே கட்டப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது. அதை காக்கணும், கர்த்தர் காக்கிறார். அதை இவங்க கோட்டை விட்டாங்க, தாப்பனையும் தாயும் அடிக்கிறானுங்க கையேந்தி. கர்த்தர் சொல்றாரு, எவனாவது கையை ஓங்கி தாப்பனையா தாயை அதை அடிச்சானா கொன்னு போட்டுன்றாரு. இன்னுங்க பழைய ஏற்பாடு எப்படி இருக்குது? ஏதோ ஒரு அறை அரைஞ்சிட்டான், அதுக்கு கொன்னே போட்டுறதா? ஒருத்தனை கொன்னாதான் மீதி பேரெல்லாம் கேள்விப்படுவாங்க, ஐயோயோ உனக்கு ஆச்சு தெரியுமா, நேத்து அவனை கொன்னே போட்டாங்க அப்படின்னு உடனே எல்லாம் கையை மடக்கி வச்சுக்குவானுங்க. யாரும் கையை எடுத்து அடிக்கிறதுக்கு வரமாட்டான், ஒழுங்காக இருப்பான் மரியாதையா. ஏன்னா இதுதான் உங்களுக்கு விளங்கும், வேற எதுவும் விளங்கவே விளங்காது. அப்போ எடுக்காதேன்னாரு, எடுத்துட்டான். இவனை விட்டா மற்றவனுக்கெல்லாம் ஐடியா வரும், பரவாயில்லப்பா எடுத்து விடு, அப்புறம் கேட்டால் பாவம் மன்னிப்புக்கு போயிடலாம் அப்படி. அதெல்லாம் சொல்ல, இல்லை இல்லை இப்படி பண்ணு, அப்போ தான் கரெக்டாக வரும்னு பண்ணி முடித்தாங்க. திருப்பி அதே ஆயி பட்டணம், எந்த பட்டணத்துலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டாலும் அதே பட்டணத்துக்கு போகிறாங்க. கர்த்தர் பெரிய ஸ்ட்ராட்டஜியை கொடுக்குறார், தந்திரத்தை கொடுக்குறார், எப்படி பண்ணணும்னு. பெரிய வெற்றி சுலபமாய் வந்தது. நான் சொல்லுகிறேன், இதெல்லாம் புரிந்து கொள்ளாது இருக்கும்போது வாழ்க்கையில் தோல்விதான் உண்டாகிறது, இழப்பு தான் உண்டாகிறது, பலனற்று போகிறது நம்முடைய வாழ்க்கை. ஆனால் கர்த்தருடைய பிரின்சிபலை புரிந்து கொண்டு முதலாவது கர்த்தர் கொடுக்க வேண்டியது அங்கே அங்கேயும் அதுதான் முக்கியம். அந்த முதல் பட்டணத்தில் கொள்ள விட்ட பொருள் எல்லாம் கர்த்தருக்கு கொடுத்துருக்கணும். மீதி எத்தனை பட்டணங்கள் அடிச்சாங்க பாருங்க. ஏ யோசுவா வாசித்து பாருங்க, எத்தனை பட்டணங்களை வெற்றி கொண்டு அத்தனுடைய கொள்ளையிட்ட பொருட்கள் எல்லாம் அவர்களுடைய இது எடுத்துக்கொண்டுறாரு. விளங்கவே மாட்டேங்குது அவனுக்கு. இது ஒன்று வேன்ற.